சில வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போவதற்கு காரணம் என்ன? நான் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்திக்கிட்டே வரேன். இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். பார்க்காத புதிய நபர்களுக்காக இந்த பதிலை நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும், நம்ம ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம எல்லாமே நம்ம செய்கிறோம். பிரமாதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம மக்கள் எல்லாருமே பிரமாதமாக செய்கிறாங்க. இன்றைக்கி கூட காலையில் 10 ஃபோன் எனக்கு காலையிலேருந்து, அண்ணா இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது, ஷூட்டிங் நடக்கிறது வியாழக்கிழமை, அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது, நாங்கள் ஐந்து விளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு. ஐந்து விளக்கு பூஜை பண்ணுறது கிழமையெல்லாம் ஸ்டார்டிங்க்கு கிடையாது, என்றைக்கு வேணால் பண்ணலாம். ஆனால் வியாழக்கிழமையில் பண்ணுறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம், பண்ணுங்கள். அந்த பூஜையோட பேருக்காக தான் இதை நான் இப்போ சொல்ல வந்தேன். அந்த பூஜையோட பேர் நம் தேவைகளை அருளும் பாபா பூஜை. இந்த பூஜை மட்டும் இல்லை, பாபாவின் அனைத்து பூஜைகளுமே நம் தேவைகளை அருளும் பூஜை தான். அதனால் அண்ணா வேண்டுதல் வச்சுக்கிட்டு இதோட 3 முறை ஐந்து விளக்கு பூஜை பண்ணிட்டேன், எனக்கு நடக்கலை அப்படின்னா பாபா உங்களுக்கு அது தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். அதனுடைய தேவை இப்போதைக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். இப்படி 2 விதமாக அதை எடுத்துக்கலாம். நான் வேண்டுனே நடந்துருச்சு, இல்லை அது கிடையாது. அது நம்ம மன திருப்திக்காக வேண்டிக்கிறோம். நம்முடைய தேவைகளை தான் அருள்வார் பாபா. அதில் தெளிவாக இருந்துட்டோம்னா இந்த மாதிரி ஏமாற்றங்கள் வரவே வராது. ஒரு சில விஷயங்கள் பாபா கொடுக்க மறுக்கிறாருன்னா அதை யாருமே கொடுக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து அப்படி அப்படி வாரி ரைட் ரயிலாக கொடுப்பார் நமக்கு. அதை யாரும் தடுக்கவும் முடியாது. அதுதான் பாபா. நம்முடைய தேவைகளை அருளும் ஒரு அற்புத தெய்வம் பாபா. நல்ல தெளிவாக இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில் கிடைச்சிருக்கு பாபாட்டேருந்து நமக்கு. நம் தேவைகளை அருளும் பாபாவிடமிருந்து எந்த வேண்டுதலும் இல்லாமல் நமக்கு அருளை பொழிவதற்கு அவர் காத்துக்கிட்டு இருக்கார். கேட்டால் தான் கொடுப்பாரான்னா கிடையாது. கேட்காமலேயே அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தெய்வம். கேட்குறதுல நம்ம மன திருப்திக்காக தான் கேட்டுக்கிறோம் அவர்கிட்ட. கேளுங்க, தப்பாக சொல்லலை. ஏன்னா சில பேருக்கு திருப்தியாக இருக்கும், பாபாட்ட கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடத்தியும் கொடுப்பார். அது நம்முடைய தேவையாக இருந்தால்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.